பொய் சொல்வது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது இல்லை தான். ஆனால் வள்ளுவரே சொல்லியிருக்காரு, பொய்மையும் வாய்மை இடப்ப புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனே. அப்படின்னா ஒரு சில நேரங்களில் ஒரு நல்லது நடக்கும்னா ஒரு பொய்யை சொல்றதுல தப்பில்லை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இதை ப்ராக்டிக்கலாக இன்னைக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் ஒருத்தருடைய மனதை நம்ம வந்து ஹர்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது ஒரு சின்ன பொய்யை சொல்லலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வந்து உங்களை கேட்குறேன், எப்படி இருக்கு, நல்லா இருக்கேனான்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு அது அவ்வளோ பொருத்தமாக இல்லைன்னு நமக்கு தோணுது. அதை நம்ம அப்படியே பிளண்ட்டாக சொல்லும்போது அவங்க மனம் நிச்சயமாக புண்படும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், ஓ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அது பொய் தான். ஆனால் அந்த பொய்னால அவங்க மனம் வலிக்காமல் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் உண்மையை சொல்ல வேணாம், அப்புறமா நீங்கள் சொல்லலாம், இந்த கலரை விட நீங்கள் அந்த மாதிரி ஒரு கலர் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு டாக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்லலாம். அந்த நேரத்தில் நம்ம அதை சொல்லாமல் கொஞ்சம் மாற்றி பொய்யா சொல்கிறது பெட்டர். இன்னொன்று, ஒரு சில நேரங்களில் சிலரோட உணர்வுகள் புண்பட வேண்டாம், இந்த தகவல் அவங்களுக்கு போச்சுன்னா அவங்க மனம் வேதனைப்படும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நிச்சயமாக அதை சொல்லாமலே நம்ம இருக்கலாம். இதுக்கு உதாரணங்கள் நிறைய இருக்குது, நீங்கள் யோசிச்சிக்க முடியும். அந்த மாதிரி விஷயம் இதை சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க, அப்படி யாரா அவங்கள பற்றி ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம சொல்ல வேணாம்னா சொல்ல வேண்டாம். அது ஒன்று. இன்னொன்று வந்து, இப்போ சில நேரங்களில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்களுக்கு இது நடந்ததா அது நடந்ததான்னு கேட்கும்போது அவங்களுடைய பர்சனல் விஷயத்த சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கலாம் அவங்கக்கிட்ட, இல்லை உங்களுக்கே தோணலாம் அவங்களுடைய பர்சனல் மேட்டர் நம்ம எதுக்கு சொல்லணும்னு தோணும்போது பொய்யா வந்து நீங்கள் அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது உண்மையாக இல்லாமல் இருக்கலாம், அவங்க பிரச்சனையில் இருக்கலாம். பட் அந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அந்த ஒரு சின்ன ஒரு பொய்யை சொல்லிடுறதுனால பெரிய பிரச்சனை ஒன்றும் வராது. அதே சமயம் வந்து ஒருத்தருடைய ப்ரைவசியை நம்ம பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது தான். அடுத்தது நான்காவது என்னன்னா, இப்போ உங்களுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்து ஒரு சின்ன பொய்யை சொல்றதுனால அந்த இன்னொரு மனிதர் வந்து மனதும் புண்படாம அவருடைய வேலைகளும் வந்து பாதிக்காம அவர் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்க முடியும்னு தோணும் போது நம்ம ஒரு சின்ன பொய்யை சொல்றதுல தப்பில்லை. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்னு வருது பாருங்க. இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அல்லது காதலர்கள், கணவன் மனைவி, இந்த மாதிரி உறவுகள் வரும்போது அந்த பொய் சொல்லி கூட நம்ம சரி பண்ணிக்கலாமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நாளைக்கு என்ன ஆகும்னா நீங்கள் பொய் சொன்னீங்களேங்கிறது தான் பிரச்சனையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை ஜட்ஜ் பண்ணிக்கணும். இது யாருமே உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில உண்மையை கொஞ்சம் வலிக்காத அளவுக்கு பிளண்டா எதையும் சொல்லாம கொஞ்சம் மாத்தி நல்ல விதமாக உண்மையை சொல்றது தான் பெட்டர்.